இடத்தின் பழைய பெயர்கள், அதாவது இப்போ நம்ம அழைச்சிக்கிட்டு இருக்க ஒரு இடத்தோட பேர் வரலாற்றில் பழங்காலத்தில் எப்படி அழைக்கப்பட்டது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். இது சம்மந்தமாக ஒரு கொஸ்டின் வந்துகிட்டு இருக்கு. பிரயாகை, அதுதான் இப்போதைக்கு அலகாபாத். இது வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அலகாபாத் கும்பமேளாவுக்கு ஃபேமஸ். இந்தியாவிலேயே அதிக மக்கள் கூடும் கும்பமேளா நடைபெறும் இடம் அலகாபாத் தான். பாடலிபுத்திரத்தோட இப்போதைய பெயர் பாட்னா. பாட்னான்றது பீகாரோட தலைநகர். பழங்காலத்தில் பாடலிபுத்திரம்ன்றது பல மன்னர்களுக்கு தலைநகரமாக விளங்கியிருக்கு. பனாரஸ், வாரணாசி, காசி அப்படின்னாலும் ஒன்று தான். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்குது. இந்திரபிரஸ்தம், அதோட புது பேர் தான் டெல்லி. முன்னாடி தில்லின்னு கூட அழைக்கப்பட்டது. குருசேத்திரம், இதோடைய புதிய பெயர் தான் பானிபட். இது குருசேத்திரம்னு இருந்தப்பையும் போர் நடந்திருக்கு, பானிபட் அப்படின்னு இருந்தப்பையும் போர் நடந்திருக்கு. முதன் முதல்ல இந்தியாவிற்கு பீரங்கியை அறிமுகப்படுத்தியது பானிபட்டு போர். உத்கல், கலிங்கம், ஒரிசா அப்படின்னாலும் ஒடிசானாலும் ஒன்று தான். அதாவது ஒரிசா அப்படின்ற பேரை ஒடிசான்னு 2011 மாற்றினாங்க. உத்கல் அப்படின்றது வந்து நம்ம தேசிய கீதத்தில் ஒடிசா பகுதியை குறிக்கும் வார்த்தையாக இருந்திருக்கு. அதே மாதிரி அசோகர் கலிங்கம் மீது போர் தொடுத்தார். அந்த போர்னால போர் பண்ணணுன்ற தன்னோட மனநிலையை மாற்றிக்கிட்டாரு. அதில் நிறைய பேர் இறந்துடுறாங்க. அதனால அவங்க போர் வேணாம்னு சொல்லிட்டு தன் ஆட்சி காலம் முழுவதும் எந்த நாட்டின் மீதும் படையெடுக்காமலே வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி வரலாறு படிச்சிருப்போம். அந்த கலிங்கம் ஒரிசா மீது தான். காமரூபம், அஸ்ஸாமோட பழைய பேர் காமரூபம். குஜராத்தோட பழைய பேர் சௌராஷ்டிரம். இதற்கு கத்தியவார் தீபகற்பம் அப்படின்னு இன்னொரு பேர் வந்திருக்கு. புள்ளிருக்கு வேலூர், இதோடைய இப்போதைய பேர் தான் வைத்தீஸ்வரன் கோயில். இதற்கு வைத்தியநாதபுரி அப்படின்ற ஒரு பேரும் உண்டு அப்படின்னு தமிழ் புக்கில் தான் இருக்குது. திருப்பாதிரி புலியூர், அதோடைய இப்போதைய பெயர் கடலூர். திருவரங்கம் இப்போதைக்கு ஸ்ரீரங்கம்னு அழைக்கப்படுது. திருச்சிற்றம்பலம் இப்போதைய பெயர் சிதம்பரம். ஈராக், அதோடைய பழைய பேர் மெசபடோமியா. மெசபடோமியா நாகரிகம் அப்படின்னு ஒன்று படிச்சிருப்போம்ல, அதுதான். ஈரான், அதோடைய பழைய பேர் பாரசீகம். இப்போ பாரசீக வளைகுடான்னு ஒட்டுமொத்தமாக படிக்கிறோம்ல, அதேமாதிரி எத்தியோப்பியா, அதற்கு இன்னொரு பேர் தான் அபிசீனியா. வரலாற்றில் அபிசீனியா அடிமை அப்படின்ற வாசகம் படிப்போம். அதே மாதிரி இந்தியாவிற்கு பழங்காலத்தில் பரதகண்டம்னு ஒரு பேர் உண்டு. பரதன் ஆட்சி செய்ததால் பரதகண்டம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. பரதகண்டம்னு பேர் வழங்குறதுக்கு முன்னாடி நாவலந்தீவு அப்படின்னு இந்தியாவை அழைச்சிருக்காங்க. ஏன்னா நாவமரங்கள் அதிகமாக இருந்ததுனால. இந்தியான்னு பேர் வர காரணம் சிந்து நதி பாய்ந்ததால். நிறைய பேர் இந்தி மொழி இருக்கிறதுனால நினச்சிட்டு இருக்காங்க, நிறைய பேர் இந்து மக்கள் இருக்கிறதுனால நினச்சிட்டு இருக்காங்க. கிடையாது, சிந்து நதியால் இந்தியா அப்படின்னு பேர் இருந்தது.